கர்நாடகா சிங்கம் ஒன்று தன்னோட உயர் பதவியான ஐபிஎஸ்ஸை விட்டுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. அவர் பேரு திரு அண்ணாமலை அவர்கள். அவர் இப்போ வேலையெல்லாம் விட்டுட்டு இயற்கை விவசாயத்துக்கு இறங்க போறாரு. கிட்டத்தட்ட இயேசு கிறிஸ்து மாதிரி ஒரு ஆட்டுக்குட்டியை எடுத்து தோல்ல போட்டு அவரு தன்னை இயேசு கிறிஸ்துவாவே நினைச்சு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சாரு. அப்படியே புக்கில் வந்தாரு, பேப்பர்ல வந்தாரு, நியூஸ்ல வந்தாரு. தமிழ்நாட்டின் பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை வந்து விட்டார் அப்படின்னு நியூஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. இவர் இருபதாயிரம் புக்கு படிச்சவர், ரெண்டு லட்சம் கேஸ போட்டவர், இவருக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, அவ்வளவு அறிவானவர். இவரு கிட்ட பார்க்க போனா இவரு தான் அடுத்த முதல்வர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கும் பேச ஆரம்பிச்சாங்க. அண்ணாமலை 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 அண்ணாமலை, எங்கும் அண்ணாமலை, எதிலும் அண்ணாமலை, எப்பவும் அண்ணாமலை. எம்எல்ஏ எலெக்ஷன்ல தோத்தாலும் அண்ணாமலை, எம்பி எலெக்ஷன்ல தோத்தாலும் அண்ணாமலை. இதுக்கிடையில கர்நாடகாவுக்கு வேற எலெக்ஷன் கேம்பெயினுக்கு போனாரு. அப்புறம் எல்லாரும் எப்படி பேச ஆரம்பிச்சாங்கன்னா, ஒரே ஆள் கர்நாடகாவுக்கும் தமிழ்நாடுக்கும் இப்படி ரெண்டு மாநிலத்துக்கும் சிஎம்மா இருக்க முடியுமா, அதுக்கான சட்டத்துல இடம் இருக்கா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. இப்படி அண்ணாமலை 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 அண்ணாமலைன்னு பேசி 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 இப்படியெல்லாம் ஊதுன அண்ணாமலை என்னடா பீஸ் பீஸ் ஆக்கி போட்டீங்க. இப்போ அண்ணாமலையான வெறும் இதுதானா? வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஓவரா ஆடின ஆடும் ஓவரா ஊதன பலூனும் உடையும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் சரியான உதாரணம். எனக்கு உள்ளபடியே மிஸ்டர் அண்ணாமலை அவர்கள் மேலே ஒரு வருத்தம் இருக்கு. ஒரு விஷயத்துல மீட்டருக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஆனால் நம்ம அண்ணாமலை அண்ணன் கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே போயிருந்தாரு. தமிழ்நாட்டோட நலனை பத்தி ஒரு நாளும் பேசினது கிடையாது. தமிழக பாஜக மாநில தலைவர் தான் அவரோட பதவி. ஆனா அவரை அமலாக்கத்துறை டைரக்டராகவே நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு கட்டத்துல நான் தான் சிபிஐயோட டைரக்டர் அப்படின்னே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அது கொஞ்சம் கூட பொய்யெல்லாம் கிடையாது. ஏன்னா அவர் இருந்த பதவி அவருக்கு எல்லா அதிகாரத்தையும் கொடுத்துட்டு தான் இருந்திருக்கு. இது வரைக்கும் இந்த மாநில தலைவருக்கு இந்த அளவுக்கு வானளாவிய அதிகாரம் இருக்குமா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியலைங்க. அவ்வளவு அதிகாரத்தின் உச்சம் பெற்ற ஒருத்தர் ஆணவத்தின் உச்சத்திலையும் போய் உட்கார்ந்தது தான் தப்பா போச்சு. ஏன்னா அதை அவரே உணர்ந்துட்டாரு, எனக்கு கொஞ்சம் வாய் ஜாஸ்தின்னு. உங்களுக்கு வாய் ஜாஸ்தி அப்படின்னு சொல்ல முடியாதுங்க, உங்க கூட இருந்த அல்ல கைங்களுக்கெல்லாம் கை ஜாஸ்தியா போச்சு. ஏன்னா உலகை ரட்சிக்க வந்தவர் தான் மோடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க மோடியவே ரட்சிக்க வந்தவர் தான் அண்ணாமலைன்னு இங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கூவறதெல்லாம் கேட்டு உங்களுக்கும் கொஞ்சம் குதூகலம் ஜாஸ்தியாகி போச்சு. அன்பார்ச்சுனேட்லி அதிமுகவுக்கும் நீங்களே தலைமையேற்றனால இன்னும் கொஞ்சம் அவுத்து விட்டு ஆடு மாதிரி ஆட ஆரம்பிச்சிட்டீங்க.
ஓடுனீங்க ஓடுனீங்க ஓடுனீங்க, வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடுனீங்க. இப்ப நீங்க எங்க நிக்கிறீங்கன்னு தெரியுதா? இதோ இங்க நிக்கிறீங்க. இது வரைக்கும் உங்களுக்காக உட்கார்ந்து ஊது ஊதுன்னு ஊதுனாங்கல்ல, அவங்கெல்லாம் இதுக்கப்புறம் உங்க கூட இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்நேரம் அடுத்த அமெரிக்கா பிரசிடென்ட் நை நயினார் நாகேந்திரன் அப்படின்னே பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. நீங்க தலைமைக்கு விசுவாசமாவும் இல்லை, தமிழகத்துக்கு உண்மையாவும் இல்லை. ஏதோ கண்ணுக்கு தெரியாத அதிகாரம் உங்க கையிலேயே இருந்த மாதிரி நினைச்சுக்கிட்டீங்க. இப்ப சொல்லுங்க மிஸ்டர் அண்ணாமலை, இருமொழி கல்வி சிறந்ததா இல்ல மும்மொழி கல்வி சிறந்ததா? என் தமிழ்நாட்டு மாணவ மாணவிகளுக்கு வர வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி நிதி தமிழ்நாட்டுக்கு தேவைதானே? அதை பத்தி இதுவரைக்கும் மாநில தலைவரா இருந்து என்னைக்காச்சும் பேச்சு பேசியிருக்கீங்களா மிஸ்டர் அண்ணாமலை? ஒரு மாநில தலைவர் அப்படிங்கிறவரு டெல்லிக்கு கட்டுப்பட்டவர் தான். அந்த மாநிலத்துல உங்க கட்சியை வளர்த்துறது தான் கொள்கைன்னு அப்பப்ப பேசிப்பீங்க. தமிழக மக்களுக்காக எந்த நன்மையும் செய்யாம கட்சி எப்படிங்க வளரும்? நீங்க ஒரு விஷயத்த மறந்துட்டீங்க. நீங்க ஆடு வளர்த்ததுனால அண்ணாமலை ஆவல. உங்க கட்சியை பொறுத்த வரைக்குமே நீங்களே ஆடுதான். அதை எப்ப வேணா பலி கொடுத்துருவாங்க. அதை நீங்க உணரவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தேவை பிரியாணி. அதுவும் தமிழ்நாட்டுல இருந்து கிடைக்கிற பிரியாணிக்கு அம்புட்டு மவுசுங்க. எனக்கு என்ன வருத்தம்னா, இது வரைக்கும் இருந்த மாநில தலைவர்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு எதிராக தான் இருந்தாங்க. இப்போ அதையவே நீங்க பெரிய ஸ்ட்ராங்கான விஷயமா ஆக்கி வச்சிட்டீங்க. நம்ம மாநில தலைவராக இருந்து அந்த மாநில மக்களுக்கு எதுவும் பண்ண வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது, நமக்கு டெல்லி கொடுக்குற அந்த அதிகாரமும் பணமும் மட்டும் போதும் அப்படின்னு இனி வர எல்லா மாநில தலைவர்களுக்கும் பெரிய ஒரு முன்மாதிரியாவே மாறிட்டீங்க. ஆனாலும் ஒரு சிக்கல் இருக்குதுங்க. உங்க கூட இவ்வளவு நாள் நின்று ஊதிக்கிட்டு இருந்தாங்கல்ல, இனி நீங்க அவங்கள எங்க போய் தேடினாலும் கண்டே பிடிக்க முடியாது. உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்றேன், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அப்ப நீங்க ஆடு வளர்த்தறக்கு இங்க வரலைங்க, கிட்டத்தட்ட கர்நாடக சிங்கமா நீங்க அங்கேயே கர்ஜிச்சுட்டு இருந்தீங்க. ஸோ அந்த டைம்ல மைக்கேல் டி குன்ஹா அப்படின்னு ஒரு ஜட்ஜு முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதா அவர்கள் குற்றவாளி அப்படின்னு தண்டனை கொடுத்துட்டாங்க. அன்னைக்கு நைட்டு தமிழ்நாட்டில் பதவியேற்பு விழா நடந்துச்சுங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, பதவியேற்பு அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. கிட்டத்தட்ட அன்னைக்கு ஒப்பாரி ராகத்தை ஒவ்வொருத்தவங்களும் சத்தமா பாடினாங்க. ஒரு ஆள் கூட முழுசா தன்னோட பேரை சொல்லவே இல்லை. ஓ பன்னீர்செல்வம் ஆகிய நான் முதல்வராக பதவி எஸ் பி வே வேலுமணி ஆகிய நான், எடப்பாடி பழனிசாமி ஆகிய நான் வ வள இப்படியே அன்னைக்கு முழுக்க முழுக்க ஒப்பாரி ராகம் ஓயாம பாடிக்கிட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு ஆள் தன்னோட பேரை முழுசா சொல்லி இருந்தாருன்னு வச்சுக்கங்களேன், என்ன நடந்திருக்குன்னு அவங்களுக்கே தெரியும். மீண்டும் அதே கோஷ்டிக திருப்பி ஒரு தடவை பதவி பிரமாணம் எடுத்தாங்க. ராஜாஜி ஹால்ல அம்மாவோட பாடி இருக்கு. ஒப்பாரி வைக்க வேண்டிய ஒவ்வொருத்தரும் முகாரி பாடிக்கிட்டு பதவி ஏத்துனாங்க. உயிரோடு இருந்தப்ப ஒப்பாரி வச்சவங்க ஒப்பாரி வைக்க வேண்டிய நேரத்துல ஒய்யாரமா பாடினாங்க. கிட்டத்தட்ட இப்போ உங்களோட நிலைமையும் அதே தான். இனி அடுத்து வரப்போற மாநில தலைவருக்கு நான் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். நீங்க தமிழக பாஜகவின் மாநில தலைவர் அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. எங்கேயாச்சும் ஒரு ஓரத்துல இந்த தமிழக மக்களுக்கு மனசார ஒரு நன்மையை செஞ்சிருங்க. மறந்தும் கூட உங்களுக்கு மட்டும் தனியா ஐடி விங்க வச்சிடாதீங்க. அப்புறம் என்ன ஆகுன்னு தெரியுமில்ல? இதுதான் நிலைமை. அதனால தான் சொல்றேன், இந்தியாவினுடைய அந்த நாலு தூண்கள்ல அரசியல்வாதிகளை மட்டுமே மக்களுக்கானவர்கள். அவங்க தான் மக்களை சந்திச்சு மக்கள் குறைய கேட்டு மக்கள் கிட்ட வந்து பேசுறவங்க. ஆனா அண்ணாமலை ஒரு அரசியல்வாதியா வரவே இல்லை, ஒரு அதிகாரியாவே இருந்துட்டு போயிட்டாரு. அண்ணாமலைக்கு பிரியா விடை கொடுக்கும் போதாச்சும் உண்மையா கொடுங்க. ஒரு நல்ல அரசியலை கெடுத்த பெருமை நம்ம அண்ணாமலை அண்ணனுக்கே சார்ந்தது. இது அண்ணாமலைக்கு மட்டும் இல்ல, சீமானுக்கும் பொருந்தும், நடிகர் விஜய்க்கும் பொருந்தும். இனியாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் தமிழ் மக்களுக்காக பேசட்டும். அண்ணாமலை அண்ணனுக்கு உங்களோட அடுத்த பயணத்துக்கு வாழ்த்துக்கள். அடுத்த பயணத்திலாவது மக்களுக்கான ஒரு ஆளா இருக்கிறதுக்கு வாழ்த்துறேன். கூட இருந்து ஊதுறவங்களையெல்லாம் கூட வச்சுக்காதீங்க, வெடிச்சா யாரும் இருக்க மாட்டாங்க. இனியாவது திரு அண்ணாமலை அவர்கள் நார்மலான ப- பலூனா இருக்க வாழ்த்துகிறோம். பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.